போலீஸ் பாதுகாப்போட தான் எல்லாம் சரியான குறைவு. ஏனென்று கேட்க என்ன சொல்லியிருக்கிறார். அப்படி எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை இருக்கு, செம்மையாக இருக்கு. ஆம்புலன்ஸ் எல்லாம் கொண்டாந்து நிறுத்தி இருக்கு. அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி. இது SK Tamil world. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறோம் ஒரு கடற்கரைக்கு முன்னால் தான் இருக்கிறோம். இந்த இருட்டுக்கு இது தெரியுதா உங்களுக்கு? எனக்கு விளங்கலை. ஏன்னு சொன்னால் இன்றைக்கு மாதகல்ல லூர்து மாதான்னு சொல்லினோம். மாதகல் பெருநாள், கெவி பெருநாள்னு சொல்லினோம். இது வருடத்தில் ஒருக்கா வரும். மிகவும் வெகு விமர்சையாக நடக்கும் இது. யாழ்ப்பாணத்தில் மட்டுமல்ல, பல பிரதேசங்கள்ல இருந்து, அதாவது வன்னி, கிளிநொச்சி, முல்லைத்தீவு போன்ற இடங்கள்ல இருந்து கூட இங்கே வருவாங்க. கோடிக்கணக்கான மக்கள் இங்கே கூடியிருப்பாங்க. அப்படி ஒரு நிகழ்வை தான் நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு காட்ட போகிறோம். கெவி பெருநாள்னு சொல்லினோம். இன்னும் ஒரு சொற்ப வேளையிலே அது ஆரம்பமாக இருக்குது. அனைத்தையும் நாங்கள் காணொலியாக உங்களுக்கு காட்டுறோம். மறக்காம புதுசாக யாராவது வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மரியே, இறைவனின்
இதில் இருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு இவ்வளோ மக்கள் வந்து கொண்டே இருப்பினோம்.
எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
சுமார் 1 கிலோமீட்டருக்கு அங்கால தேர் வந்து கொண்டிருக்கு. பாருங்க, தேர் வாரது தெரியாது. இவ்வளோ மக்கள் கூட்டத்துக்கு பின்னால தான் தேர் வந்து கொண்டு இருக்குது. தேரே காணல, அவ்வளோ தூரத்தில் இருக்குது. முடி மட்டும் சிவப்பு லைட்டில் தெரியுது பாருங்க. இந்த முறை வெடிகள் குறைவு. மற்றபடி வார வழி முழுக்க சரியாக வெடி கொளுத்தி கொண்டிருக்கலாம். இந்த முறை வெடிகள் குறைவு. அது ஒரு நல்ல விஷயம். என்ன அந்த புகை மணங்கள் எல்லாம் வரக்கூடாது.
இதில் இருந்து சுமார் ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி உள்ள ஒரு மாதா கோயிலில் இருந்தால் இந்த தேர் இழுத்து வரப்படுகிறது. அங்கே இருந்து அவ்வளோ தூரத்தில் இருந்து இவ்வளோ மக்களும் சேர்ந்து ஒரு வரிசையில் வந்து ஒரு அழகான முறையில் இந்த தேர் இழுத்து வர ஒரு அழகான காட்சி ஒன்று தான் இதை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. பின்னால் வாரா அந்த தேருக்குள்ள மாதா இருப்பா. இங்கே அதை நான் சொன்னால் கெவி, இந்த இடத்த சொல்லுவோம், இந்த கோயிலை சொல்லுவோம் கெவி கோயில் ஒன்று, கெவி மாதான்னு சொல்லுவேன் அந்த மாதா.
உறவினர்கள் மத்தியில் நடுவிலே கண்டு மகிழ்ந்தார்கள். அந்த மகிழ்ச்சி இன்று எங்கள் உள்ளங்களிலும் தங்க வேண்டும். ஏனெனில்
நான் சொன்னேன் தானே, ஒரு காமணித்தியாலம் ஆகிவிட்டது. இன்னுமே அந்த தேர் வந்து முடியலை. தேர் அங்கேயே தான் இருக்கு. இந்த அவ்வளவுக்கு மக்கள் முன்னுக்கு லைன்ல வந்து கொண்டே இருக்கிறோம்.
எங்கள் ஒவ்வொருவருக்கும் சொல்லுகின்ற அவர் சொல்வதெல்லாம் செய்ய கொள்ளும்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் வெடிகள் எல்லாம் சரியான குறைவு. ஏனென்று கேட்க என்ன சொல்லியிருக்கிறார், இங்கே ஆயர் சொல்லியிருக்கிறாராம், தேவையில்லா செலவுகள் வேண்டாம், அதாவது வெடிகள் போன்ற வீண் செலவுகள் வேண்டாம், அதுகளை எடுத்து கஷ்டப்பட்ட இடங்களுக்கு, அதாவது அன்னை அந்த தியாக சிறுவர்கள் இல்லம், தாய் தந்தையர் இல்லம், அதாவது அன்னையர் சிவபூமி அப்படி அந்த இப்போ பாதிக்கப்பட்ட ரித்தா புயலால் பாதிக்கப்பட்ட இடங்கள் போன்ற பல இடங்களுக்கு கொடுக்கறதுக்காக ஒரு சிறந்த முடிவு ஒன்று இப்போ இருக்கிற ஆயர் எடுத்திருக்கிறார். அதால தான் இந்த அவ்வளோ பெரிய வெடிகள், பெரிய அந்த போன வருஷம்லாம் வெடி கந்தக புகை மனத்துக்குள்ளே தான் கொண்டு வந்தவ. ஆனால் இன்றைக்கு அப்படி ஒன்றும் இல்லை, அமைதியான சுத்தமான சூழலில் மாதா வந்து கொண்டிருக்கிறார். ஒரு நல்ல விஷயம் இந்த விஷயம்.
எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின்
ஆனால் இங்கே ஒரு விஷயம் என்ன சொன்னால், இந்த லைட் மின் அலங்காரங்களுக்கு குறை இல்லை. எந்த வருஷமும் ஒவ்வொரு வருஷமும் அதிகரித்து கொண்டே போகும் இந்த மின் அலங்காரங்கள். ஆனால் இது பிரச்சனை இல்லை, இது கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒரு விஷயம். இதுக்கு செலவழித்து செய்கிறதுல அவ்வளவு பெரிய நஷ்டம் இல்லை, அந்த பாதிப்பும் இல்லை. வெடிதான் அதிகளவான பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த வகையில் இந்த லைட்டுகள் ஒவ்வொரு வருடமுமே புதுசு புதுசாக வந்து கொண்டிருக்கும். வித்தியாசம் வித்தியாசமான மாதிரி லைட்டுகள் எல்லாம் போட்டு கொண்டிருப்பினோம். இந்த லைட்டுகளுக்கு மட்டுமே எப்படியும் இங்கே பல லட்சம் முடிஞ்சிருக்கும். அதாவது 50 லட்சம் 60 லட்சத்துக்கிட்ட லைட்டுகளுக்கு மட்டுமே இங்கே முடிஞ்சிருக்கும். மாதா இன்னும் எங்கள்ல இருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் வந்து கொண்டிருக்கிறார். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீஸ் பாதுகாப்போடு தான் வந்து கொண்டிருக்குது தேர். முன்னுக்கும் போன இதில் போலீஸ் காவலர் பாதுகாப்புகளோட தான். உங்களுக்கு கேட்கும் பின்னால் வெடிகள் வெடிக்கிற சத்தம். இந்த முறை சரியான குறைவு. ஒவ்வொரு வருடம் அதிகளவான வெடிகள் போடுறவ இந்த முறை சரியான குறைவு. கோடிக்கணக்கில் செலவாகிற வெடிக்கு இந்த முறை லட்சக்கணக்கில் தான் முடிச்சிருக்கேன் நினைக்கிறேன்.
மேகமற்ற வானம் போன்ற நீலக்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கற்புக்கு காவல் ஒடுக்க வணக்கம் என்று காண்பிக்க நெடுமுக்காட்டை போற்றிக் கொண்ட வாய் தரிசனமான அமலோற்பவ மாதோட்டம் என்று காண்பிக்க வானத்தை அண்ணாந்த வாய் தரிசனமான அமலோற்பவ மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
லூர்து மாதா வந்து கொண்டிருக்கிறா தேரில். கடல் மாதான்னு சொல்லி நம்ம இங்கே இருக்கிறார்கள். கடல் மாதான்னு ஏன்னா கடற்கரையில் இருக்கிறபடியா கடல் மாதா என்று சொல்லுகிற மக்கள்.
தரிசனமான அமலோற்பவ மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கல்லும் முள்ளும் நிறைந்த வனமாகிய இந்த உலகத்தில் நீரே எங்கள் பேரில் நீர் மிகுந்த பட்சமாய் இருக்கிறீர்கள். கொண்டிருப்பவர்களுக்கு அசாத்தியமானது ஒன்றுமில்லை என்று காண்பிக்க அந்த சிறுவன் மூலமாய் ஒரு நீரூற்றை பிறப்பித்தருளிய அமலோற்பவ மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நீதிமான்களை உறுதிப்படுத்துகின்ற லூர்து நாயகியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். செத்தவர்களுக்கு உயிர் கொடுக்கின்ற லூர்து நாயகியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். குருடநாயகியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சப்பாணிகளை நடக்கச் செய்கின்ற லூர்து நாயகியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நோயாளிகளை குணமாக்குகின்ற லூர்து நாயகியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல அவசரங்களிலும் உதவியாயிருக்கின்ற லூர்து நாயகியே, மேலும் திருத்தலத்துக்கு கணக்கற்ற சனங்களை வரச் செய்கின்ற லூர்து நாயகியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் தாயாகிய திருச்சபைக்காகவும் உம்மை மன்றாடுகின்றோம் லூர்து மலை மாதாவே.
இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் தான் இருக்குது லூர்து மாதாவோட கோயிலுக்கு போகிறதுக்கு. இன்னும் ஒரு 50 மீட்டர் கூட இல்லைன்னு நினைக்கலாம். அந்த லைட்டுகளை பாருங்க, எவ்வளோ அழகாக. நான் சொன்னேன் தானே, லைட்டுகளுக்கு இங்கே பல லட்சக்கணக்கில் செலவழிப்பாங்கன்னு சொல்லி. வெடிகள் கொளுத்தி ஆரம்பமாகிட்டது வெடிகள். ஆனால் இதை விட இன்னும், அதாவது திருவிழா முடிஞ்ச கையோட வான வேடிக்கை வெகு விமர்சையாக நடக்கும்.
தண்டனைகளுக்கு பாத்திரமாயிருக்கிற
லைட்டுகளை பாருங்க, எந்த மாதிரி இருக்கு.
மன்றாடுகின்றோம் லூர்து மலை மாதாவே,
ஒவ்வொரு வருடமுமே லைட்டுகள்ன்றது
எங்கள் பெற்றார் புத்திரர் உறவினர் மித்திரர்களுக்காக
மெருகேற்றி கொண்டே இருக்கணும். மாதாவை, லூர்து மாதாவை கோயிலுக்கு வரவேற்கும் மூலமா வெடிகள் எல்லாம் தாறுமாறுமா கொளுத்தப்பட போகின்றது.
மாதாவே,
இப்ப லைட்டா மேலோட்டமா பாருங்க, நார்மலா வெடிக்குது. திரு முடிகிற, அதாவது 10 மணி 11 மணி ஆகும் இந்த பூசைகள் எல்லாம் முடியும் தருவாயில அதிகளவான வெடிகள். அந்த வெடிகளின் பெறுமதியை சொல்ல போனால் ஒரு 50 லட்சத்துக்கு அதிகமாக தான் இருக்கும். அப்படி வெடிகள் கொளுத்து வேணாம்.
மன்றாடுகின்றோம் லூர்து மலை மாதாவே.
போலீஸ் பாதுகாப்போட தான் போய்கொண்டிருக்கிறோம்.
உலகின் பாவங்களை போக்குகிற சர்வேஸ்வரனுடைய செம்மறி பிரிவியாகிய இயேசுவே, எங்கள் பாவங்களை போக்குகிற சுவாமி. உலகின் பாவங்களை போக்குகிற சர்வேஸ்வரனுடைய செம்மறி பிரிவியாகிய இயேசுவே, எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேஸ்வரனுடைய செம்மறி பிரிவியாகிய இயேசுவே,
ஆம்புலன்ஸ் எல்லாம் கொண்டாந்து நிறுத்தி இருக்கிறோம்.
ஜெபிப்போமாக.
ஏனென்றா இங்கே அதிகளவான மக்கள் இன்றைக்கு நாளைக்கு எல்லாம் இங்கே நிற்க முடியாத அளவுக்கு லட்சக்கணக்கில் மக்கள் வந்து கூடியிருப்பினோம்.
சர்வேசா சுவாமி, முழு மனதுடனே தன்னனாய் விழுந்து கிடக்கிற எங்களை பார்த்து அமலோற்பவ லூர்து நாயகியினுடைய வேண்டுதலினாலே நாங்கள் பாவங்களிலிருந்து
அப்போ அந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் என்று சொன்னால் கட்டாயம் ஆம்புலன்ஸ் தேவை. அதால் ஆம்புலன்ஸ் எல்லாம் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கணும்.
பற்றிக் கொள்ளவும் தேவ அருளை மன்னித்து மோட்ச பேரின்பத்தை அடையவும் எங்கள் ஆண்டவராய்.
பாருங்க, நாங்கள் லூர்து மாதா ஆலயத்துக்கு வந்துட்டோம். இதுதான் ஆலயம். மக்களை பாருங்க, எவ்வளோ பேர் இருந்து தியானம் அவன் வழிபாட்டு முறைகளை செய்து கொண்டிருக்கிறோம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே,
அதிகளவான மக்கள்.
எம்மை அனைவரையும்
இதை விட இன்னுமே அதிகளவான மக்கள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கூடுவினா.
இந்நாள் வரை பரிந்து பேசி எங்களை வழிநடத்திய தாயே, நாங்கள் இப்பொழுது இந்த புண்ணிய பூமிக்குள் நாங்கள் வரவேற்கிறோம். அனைவரும்.
ஆலயம் இதுதான் லூர்து மாதா ஆலயம். வெடிகளை பாருங்க, வெடிகள் மெல்ல மெல்ல ஆரம்பிக்குது. ஒரு பாட்டி ஒரு ஆள் தான் அந்த கொடியோட போய் கொண்டிருக்கிறார்.
லூர்து மாதாவின் ஒரு அழகான காட்சி. மக்கள் கூட்டத்தை பாருங்க, நான் சொன்னான் தானே எவ்வளோ பேர். தேர் மெல்ல மெல்ல போய் கொண்டிருக்குது. இங்கால போனோம்னா அதிகளவான கடைகள் இருக்குது. மணிக்கடைகள், சுண்டல் கடைகள், ஐஸ்கிரீம் கடைகள், பலதரப்பட்ட கடைகள் இருக்குது. இங்கே மக்கள் யாழ் மாவட்டத்தில் இருந்து மட்டுமல்லாமல் பலதரப்பட்ட வன்னி, கிளிநொச்சி, திருகோணமலை போன்ற மட்டக்களப்பு எல்லா இடங்களையும் இருந்து இங்கே மக்கள், அதிகளவான மக்கள் வருகை தருவினம். புலம்பெயர் நாடுகள்ல இருந்து கூட இங்கே இந்த லூர்து மாதா ஆலயத்தின் திருவிழா பார்க்கறதுக்கு நிறையப்பட்ட மக்கள் வருகினோம். மக்கள் கூட்டத்தை பாருங்க.
மரத்தை பாருங்க, ஒரு அழகான ஒரு பெரிய மரம். பார்க்கவே ஒரு வடிவம், அந்த லைட்டிங்களோட தரமா இருக்கு, பார்க்கவே செம்மையா இருக்கு மரம். பழங்கள் காய்ச்சி குலுங்குற மாதிரி ஒரு மஞ்சள் லைட், மஞ்சள் பழங்கள் காய்த்து குலுங்குற மாதிரி இருக்கு. செம்மையா இருக்கு. அப்படியே நாங்கள் இங்கே போய் லைட்டுகளையே பார்ப்போம், என்ன மாதிரி லைட்டுகள். அதாவது இன்றைக்கு காதலர் தினம் வேற. காதலர் தினம்னா நிறைய கப்பல்ஸ் வந்து போட்டோக்கள் எடுப்பினோம். கப்பல்ஸ் போட்டோக்கள் எடுப்பினோம். அப்போ அந்த போட்டோக்களுக்கு ஏற்ற மாதிரி லைட்டுகள் இருக்கா என்பதை பார்ப்போம். நான் சொன்னது போல் ஃபோட்டோக்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். காதலர் தினம் இல்லை, சின்ன பிள்ளைகள். நான் எதிர்பார்த்த மாதிரி இதயம் எல்லாம் இருக்கு பாருங்க. பட ஃபோட்டோக்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இதயம். அப்படி எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை. நல்ல அழகான லைட்டுகள் நிறைய இருக்குது. படங்கள் எடுக்கலாம் வந்தா.